பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
என்ன சொல்கிறார் ராமநாதன்?
இல்லப்பா, நாகேஸ்வரன் கோயில் ஏழரை. நானும் வேற மாதிரி பண்ணேன்னா காலைலாம் வந்து எல்லாத்தையும் எடுக்கணும்.
எது?
இங்கே ஏழரை எல்லாம் பயமா இருக்கு, கிரகங்கள் சரியில்லை. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம்.
சவுண்டு சவுண்டு.
திருக்குடந்தை கீழ்கோட்டம் அருள்மிகு பெரியநாயகி உடனமர் நாகேஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இந்த நவராத்திரி விழாவானது நேற்று முதல் தொடங்கப்பெற்று நேற்று அருள்மிகு பெரியநாயகி அம்பாளுக்கு ஏகாந்தம் என்று சொல்லக்கூடிய அலங்காரமும் இன்று தபசு என்று சொல்லக்கூடிய அலங்காரமும் நடைபெறுகிறது. இத்திருக்கோவிலிலே மிக நவராத்திரி விழாவானது மிக சீரும் சிறப்புமாக அற்புதமான முறையில் கொண்டாடி இன்று இரண்டாவது நாளாக இன்று தபசு என்று சொல்லக்கூடிய இந்த அலங்காரத்தில் அருள்மிகு பெரியநாயகி உடனமர் நாகேஸ்வரர் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த நவராத்திரியில் இந்த கொலுவினுடைய அற்புதங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், பெரியநாயகி அம்பாள் சன்னதியிலே இந்த நவராத்திரி குழுவானது அந்த சூரியன், ஆதிசேஷன் இவர்களெல்லாம் இந்த சாப நிவர்த்தி ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த நாகேஸ்வரரை இந்த பார்வதியினுடைய ஒம்பது நாளான அந்த நவராத்திரியிலே மூன்று நாள் துர்க்கை, மூன்று நாள் மகாலட்சுமி, மூன்று நாள் சரஸ்வதி. ஆக இந்த மூன்று பேரும் இந்த பெரிய நாயகி அம்பாளினுடைய அவதாரமாக இருக்கிறதுனால இந்த அம்பாளை வந்து வழிபாடு பண்ணி தன் நாகேஸ்வரர் சாப நிவர்த்தியை பண்ணதுனால அம்பாளையும் வழிபாடு பண்ணி தன் சாபம் என்றைக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த நவராத்திரியில் இவாளெல்லாம் வந்து இந்த அம்பாளை தரிசிக்கிறதாக ஐதீகம்.
உங்களுக்கு பேர்?
ஆதிசேஷன், சந்திரன், சூரியன், பிரம்மா, இது ஆதிசேஷன், இவர் நந்திகேஸ்வரர். சுவாமிக்கு நந்தி.